வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 101, சமையல் திட்டம். 200 பேர்களுக்கு ஓர் சமையல் கூடம் ஏற்படுத்தி அவர்களிலே இரு 10 பேர் ஒரு நாளைக்கென முறையாய் சமையல் செய்வார். உணவு வகை திட்டங்கள் வாராவாரம் உருவாக்கி அதன்படியே அன்று அன்று ஒழுங்காக உலகெங்கும் சமைத்து உண்பார். வரும் நாளில் காய்கறிகள் பழத்தோட்டங்கள் வளர்ந்து செழிக்கும், திருட்டுக்கு இடமில்லாமல். 100 தம்பதிகளை, அதாவது 200 பேர்களை ஒரு பகுதி, ஒரு யூனிட் என்று ஆக்கி அவர்களுக்கு ஒரு பொது சமையல் கூடம் ஏற்படுத்த வேண்டும். அதில் தினம் 20 பேர் சமைப்பார்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அடிப்படை தொழில்களில் ஒன்றாக சமையல் ஒவ்வொரு குழந்தைக்கும் கற்றுக் கொடுக்கப்படும், ஆண் பெண் என்ற பேதமின்றி. எனவே எல்லா குழந்தைக்கும் சமைக்க தெரியும். அப்போ 20 பேர் சமையல் பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்கன்னா 10 பேர் அதற்குரிய மேற்பார்வை செய்யுகின்ற நிர்வாக பொறுப்பை கவனித்துக் கொள்வார்கள். இந்த 30 பேரும் போக மற்ற 170 பேர் வேறு தொழிலுக்கு போவாங்க. இப்படி ஒரு தொழில் திட்டத்தை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். அதே போல என்ன சமைப்பது என்கின்ற திட்டத்தையும் உணவு திட்டத்தையும் அந்தந்த பிரதேசத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இவற்றுக்கு ஏற்ப வாரம் ஒரு உணவு திட்டத்தை முன்கூட்டியே வகுத்து கொள்ளலாம். உலக மக்கள் அனைவருக்குமே இத்தகைய உணவு திட்டம் பொதுவாக இருக்கும். காலையிலே ஒரு புன்சை தானியத்தால் கஞ்சி தேங்காயுடன் என்றால் அது உலகம் முழுவதும் இருக்கும். ஆனால் காய்கறிகள் மட்டும் அந்தந்த பிரதேசத்தில் கிடைப்பதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம். யாராக இருந்தாலும் சிறியவர் பெரியவர், ஆண்கள் பெண்கள், சாதாரண மக்கள், நிர்வாகிகள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் என்று அனைவருக்கும் பொது விடுதியில்தான் சாப்பாடு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தம்பதிகள் வாழ்வதற்கு 10க்கு 10 அடி இடம் இருந்தால் போதும். அதனால் அனைவருக்கும், அனைத்து தம்பதிகளுக்கும் 10க்கு 10 அடிதான் வழங்கப்படும் இடம். அதே போல உடைகளும் கூட எல்லோருக்கும் பொருத்தமான உடையாக ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்தில் ஆடு மாடுகள் வந்து பயிர்களை மேய்ந்து விடுமே என்ற பயமும், பொருட்களை மற்றவர்கள் திருடிக் கொள்வார்களே என்ற பயமும் இருக்காது. எனவே காய்கறிகளும் பழத்தோட்டங்களும் பல வகை மரங்களும் அடர்ந்து செழித்து இருக்கும்.
எந்த வகையில் சிந்தித்தாலும் அரசியல், பொருளாதாரம், சமூகம் என்று எந்த வகையில் நீங்கள் சிந்தித்தாலும் இந்த பொதுவான சமையல் என்பது ஆரோக்கியமாகவும் பல விதங்களில் சௌகரியமாகவும் இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.